அதோட கொஞ்சம் உப்பு, அரிசி மாவு வந்து 1 டேபிள் ஸ்பூன், இதில் கொஞ்சம் சோம்புத்தூள், இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சிக்கோம். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் நான் போட்டுக்கிறேன். போட்டு தண்ணி விட்டு கரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிப்போம். இது வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது குழம்பு வைக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான நல்ல மீன் இது. இந்த சீசனில் கிடைக்கும்போது நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுங்க. இப்போ பாருங்கள், இதை ஒரு கிண்ணத்தில் விட்டுட்டு அப்படியே கலக்கி விட்டுப்போம். கலக்கி விட்டு இதில் கொஞ்சமாக நம்ம வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். லெமன் புழிஞ்சு விட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்துட்டு இப்போ அந்த எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் இதில் போட்டு அப்படியே பெரட்டி ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே இருக்கணும். அப்போ தான் அந்த மீனில் வந்து இந்த காரெல்லாம் ஏறி நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணும்போது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இந்த எலுமிச்சம்பழம் விட்டுருக்கேன் நான். இப்போ இதை போட்டு பெரட்டி நம்ம வந்து தட்டில் எடுத்து வச்சிரோம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வந்து இப்படி தான் வறுக்கணும்னு கிடையாது. நீங்கள் சிம்பிளாகவே நீங்கள் செய்யலாம். அதாவது மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு அதை போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு ஃப்ரை பண்ணலாம். நீங்கள் பலவிதமாக நம்ம செய்யலாம். அதில் இது ஒரு விதமாக நம்ம வந்து இப்போ நான் செஞ்சுருக்கேன் நான். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு வானல் வச்சு எண்ணெய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டு ஒரு 10 பத்தாக போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். அதிகமாக எண்ணெய் விட்டோம்னா எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சமாக விட்டு இப்போ மீன் எடுத்து போட்டு அதில் பொரிச்சுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. அப்போ தான் மசாலாலாம் உங்களுக்கு வந்து உதிராமல் இருக்கும். இதை பெரட்டி விட்டு மறுபடியும் திரும்பவும் வெந்த பிறகு பெரட்டி விட்டு நம்ம இதெல்லாம் வந்து பிளேட்டுக்கு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இதில் சாப்பிடும்போது முள் வந்து சின்ன முள்ளாக இருக்கும், ரொம்ப நைஸ் முள். நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இது முள் எடுக்கணுங்கிறது கூட கிடையாது, அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி உள்ளது நம்ம போட்டுக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் அப்பப்போ எண்ணெய் கொஞ்சம் நம்ம விட்டுக்கலாம். நம்ம இது சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் நீங்கள் அதிகமாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வேஸ்ட் ஆகும். அதனால தான் நான் கொஞ்சமாக விட்டுருக்கேன் நான். இந்த மாதிரி விட்டுங்க. அப்பப்போ நீங்கள் வந்து திருப்பி போட்டுங்க. உங்களுக்கு வந்து திருப்ப வரலைன்னா 2 கரண்டி வச்சுங்க, ஸ்பூன் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி திருப்பி 2 கையிலுமே நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே பிடிச்சி இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பிட்டு மறுபக்கத்தையும் நான் வந்து திருப்பி போட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா மீனையுமே நம்ம வந்து எடுத்து பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி ஊற்றும் போது எண்ணெய் வந்து அதிகம் தேவையில்லை. இப்போ இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல மீன். இது இந்த டயத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது வாங்கி நீங்கள் வந்து சமைச்சு பாருங்கள். HDL cholesterol வந்து இது சாப்பிடும்போது நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கிது. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.